என்னோட பசங்க மாதிரி இருக்கவங்க அந்த ஏஜில் எல்லாம் என் கூட எழுதும்போது நான் ரொம்ப ஷையாக இருப்பணும்னு ஃபீல் பண்ணேன். அப்புறம் வீட்டில் இருக்கவங்க, ஒய்ஃபு, அப்புறம் பசங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நீ அந்த மாதிரிலாம் ஷை ஆகாத, நீ எதையும் நினைக்காம போய் எழுது. ஃபஸ்ட்டு லெவன்த்து தமிழ் எழுதும்போது மட்டும் ஒரு ஆஃப் அன் ஹவர் கொஞ்சம் படபடன்னு இருந்தது. அதுக்கப்புறம் நான் சுற்றி இருக்கவங்கள யாரையும் பார்க்கல. எனக்கு என்ன தோணுதோ, நான் என்ன படிச்சேனோ அது க்ளீனாக எழுதிட்டேன். நான் எப்போ ஸ்கூலில் படிக்கும்போது என்ன ஆர்வத்தோடு பண்ணனோ அதே ஆர்வத்தோடய இப்போ பண்ணேன்.
கொஞ்ச நேரம் தான் படிக்கிறாரு. அது என்ன சிட்டி ரோபோ மாதிரி இப்படிங்கிறாரு, டக்குன்னு மண்டைக்குள்ளே போயிடுது அவருக்கு எல்லாமே. நமக்கெல்லாம் விழுந்து விழுந்து படிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு சப்ஜெக்டை வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தான் எடுத்துக்கிறாரு. ஆனால் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவார். முன்னாடி அவருக்கு நிறைய புக்கு படிக்கிற பழக்கம் இருக்குது அவருக்கு. நானே ஆச்சரியப்படுவேன். எப்போ பார்த்தாலும் சாப்பிட்ற நேரத்தில் கூட அந்த புக்கை அப்படி வச்சு படி வச்சு படிச்சுக்கிட்டு தான் சாப்பிடுவார். ஏதாவது ஒரு புக்கு கையில் இருந்துகிட்டே இருக்கும். பி பிகேபி நாவல்னால் அவருக்கு ரொம்ப விருப்பம். நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்தேன், அதாவது லெவன்த்துலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். அந்த பிகேபி நாவல் அவர் கையில் வச்சுட்டே இருப்பார்.
அதாவது அவ்வளோ கைடன்ஸ் என் அப்பா கிட்டேருந்து ஒரு டென்த் படிச்சவர்கிட்டருந்து வருதுன்னு சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அவரோட லேர்னிங் கர்வ் அவ்வளோ டீப்பாக இருக்கும். அவர் எல்லாத்தையும் பற்றியும் தெரிஞ்சு வச்சுட்டு இருந்திருக்காரு முன்னாடியே. ஏன்னா பையன் வந்து அடுத்து காலேஜ் போக போகிறான். ஏன்னா நம்ம லெவன்த் டுவெல்த் படிக்கிறச்செல்லாம் நம்மளை பெருசாக கண்டுக்கவே மாட்டார். என்னடா எக்ஸாமா, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் விடுவார். அவர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸே பண்ண மாட்டார் படிப்பை பற்றி. அந்த காலேஜ் போகிறச்சு தான் எனக்கு தெரியுது அவர் பின்னாடி இவ்வளோ பேக் பேக் ஹேண்டில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஏன்னா அது பண்ணாமல் யாருக்கும் தெரியாது. ஏதாவது ஒரு இன்ஜினியர் வந்து சொல்லுவாங்க, நமக்கு தெரிஞ்சப்பா அவர்கிட்ட கேளுப்பா, அவர் ஏற்கனவே இந்த காலேஜில் படிக்கிறான் அந்த பையன், அந்த பையன்கிட்ட கேட்டுக்கோன்னு சொல்கிறத தாண்டி என் அப்பாவே எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வந்து எனக்காக அந்த கவுன்சிலிங் ப்ரொசீஜர்லாம் முடிச்சது வந்து எனக்கே ஒரு மாதிரி வியப்பாக இருந்துச்சு. அப்பா நம்ம இது இது என்னது இவ்வளோ இவ்வளோ ப்ரோ பெரிய ப்ராசஸ்லாம் இருக்குது, ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டாரு டேடி அந்த மாதிரி இருந்துச்சு.